ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு சீக்கிரட் ஆஃப் ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனல் இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெறும் ரெண்டே மாதத்துலேயே நாற்பத்தஞ்சு கிலோ இடம் குறையும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா நம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும் இது அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் இதில் ஹெல்த்தியான இன்கிரீடியன்ட் மட்டும் சேர்த்து இந்த ட்ரிங்கை ப்ரிப்பர் பண்ணியிருக்கேன் அது என்ன இன்கிரீடியண்ட் அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வீடியோக்குள்ளே போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்க அப்படி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே டச் பண்ணுங்க அப்பதான் நாங்க போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதை ப்ரிப்பேர் பண்ண அந்த மூணே மூணு பொருளாக எடுத்திருக்கேன் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா எலுமிச்சம்பழம் சம்பளம் எடுத்துருக்கேன் வந்து விட்டமின் சி இருக்கு சொல்லப்போனால் நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னா விட்டமின் சி இருக்கக்கூடிய பொருட்களும் அப்புறம் நீர்ச்சத்து நார்ச்சத்து இருக்கக்கூடிய பொருட்கள் தான் அதனால தான் நான் எலுமிச்சம்பளை எடுத்திருக்கேன் ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா சியா சீட்ஸ் சொல்லுவாங்களே இந்த சீட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் மூணாவது என்ன அப்படின்னா மஞ்சள் தூள் இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதை ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க இந்த மாதிரி இல்லாட்டினாலும் பரவாயில்ல ஒரு நார்மலான கிளாஸ் எடுத்துக்கோங்க அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த சியா சீட்ஸை சேர்த்துக்கலாம் ரெண்டாவது இந்த மஞ்சத்தூள் தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம் ஃபுல்லாக வேணாம் கடைசியா இந்த லெமன் ஜூஸ் நான் ஒரு லெமன் பழத்தை ஃபுல்லாக புழிஞ்சிருக்கேன் அந்த அப்படியே ஊற்றிக்கிறேன் அப்புறம் வச்ச வச்சிருந்தா ஹாட் வாட்டர் ஹீட் பண்ணால் ஹாட் வாட்டரை சேர்த்தாச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹனி சேர்த்துக்கலாம் அவளை தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை நீங்கள் அப்படியே எடுத்து குடிக்க வேண்டிய தான் இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில எழுந்திரிச்சோன்னே குடிக்கணும் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மட்டும் குடிச்சிட்டு வாங்க ரெண்டே மாதத்துலேயே உங்கள் உடல் எடையில் வந்து நாற்பத்தஞ்சு கிலோ குறைஞ்சிருவீங்க இது அந்த மாதிரியான ஒரு நல்ல எஃபெக்டிவான ட்ரிங்க் தான் ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சீக்ரெட் ஆஃப் ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நாளைக்கும் இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை சந்திக்கலாம் பாய் டாட்டா